தோழிகளே, இன்று நாம் திருவெம்பாவை இரண்டாவது பாடலை பற்றி சிந்திப்போம். பாசம் பரம் ஜோதி கென்பைரப்பகல் நாம் பேசும்போதே போது இப்போதாரமலிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீசி இவையஞ்சிலவோ விளையடி ஏசும் இடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாமாரேலோர் எம்பவாய். பொருள்: அருமையான அணிகலன்களை அணிந்த தோழியே, ராப்பகலாக எங்களுடன் அமர்ந்து பேசும்போது ஜோதி வடிவான நம் அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடற்கரியது என்று வீரம் பேசினாய். ஆனால் இப்போது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து உறங்குகிறாய் என்கிறார்கள் இந்த அருமையான தோழிகள். மார்கழியில் அதிக நேரம் நாம் உறங்கிக் கொண்டு இல்லாமல் இறைவனை சிந்திக்க வேண்டும், ஈசனை சிந்திக்க வேண்டும், ஆண்டாள் பெருமாளை சிந்திக்க வேண்டும் என்று பாடல்களை பாடியுள்ளார்கள். நாம் அதன்படி இறைவனை சிந்திப்போம். நன்றி.